ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Knockout ep-nine. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. ஸ்கூல் போகிற ஏஜில் ஒரு குட்டி தம்பி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் நான் தனியாக தான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் நீங்கள் கேட்குற நிறைய ட்ராமா வந்து என்னால் போட முடியறதில்ல. நான் ஒரு டைமில் வந்து ரெண்டு ட்ராமா மட்டும் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம தன் வந்து சியாதீப் கிட்ட மாட்டியிருப்பான். இப்போ அவன் இருந்த இடத்துக்கு தான் எல்லாருமே வந்து இறங்குறாங்க. இவங்க எல்லாருமே சியாதீப் கிட்ட இப்போ மாட்டிக்கிட்டாங்க. கேம்பில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து இறங்குன பிறகு தான் தெரியுது, என்னடா இந்த இடம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லாருமே உள்ளே போகிறாங்க. அங்கே பூவிஷ் நின்றுக்கிட்டு என்னோடய ரிங்குக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம கின் வந்து இங்கே எங்கே ரிங் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த மொட்டையை வந்து நம்ம கின்னுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அந்த மொட்டை வந்து என்ன சொல்கிறான்னா, இவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போகலாமா பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே நம்ம கின் வந்து ஷாக் ஆகிட்டு, அப்போ நீ தான் வந்து சியாதீபா அப்படின்னு சொல்லி கேட்டுடுறான். அவனும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். எயிட்டோட சிஸ்டரை என்கிட்ட நான் வச்சுக்கிட்டு எயிட்டை மிரட்டினது கூட நான் தான் அப்படின்னு சொன்னதும் நம்ம எயிட்டு வந்து சண்டைக்கு போகிறான். உடனே அங்கே இருக்கிறவங்களாம் எயிட்டை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ உள்ளேருந்து ஒரு ஆள் திடீர்னு வந்து கின் கையை பிடிக்கிறான். கின் கையை பிடிச்சிட்டு என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் அவனை நல்லா பார்த்தா தான் தெரியுது, முய கூட இருந்த அடியாள் தான் இவன். இவன் ஏன் இங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கின் கேட்குறான். முய்யை நிறைய டெபிட் வாங்கினதுனால முய்யை வந்து போட்டு தள்ளிட்டு அவங்களோட ஆளுங்கெல்லாம் என்னோடய ரிங் ரேஞ்சுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம சியாதீப் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிங் ரேஞ்சுக்கு வந்து ஒரு வாட்டி யாராவது வந்தாங்கன்னா அவங்க அந்த ரிங்கிலே வந்து செத்துடணும், அது வரைக்கும் நான் இவங்களை வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து திருப்பி ரிங்குக்குள்ளே இறக்கி விட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் சாகிற வரைக்கும் ரிங்குக்குள்ளேயே தான் இருக்கணும் போல் இருக்குது இங்கே வந்து யாராக இருந்தாலும். கீழே விழுந்து கிடக்கிறவனை ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்பிட்டு இவங்க எல்லாரையுமே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா தைப்பூனும் இன்னொரு ஆளும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தைப்பூனும் இப்படி தான் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டான் போல். இங்கே நம்ம கிளவை வந்து கின்னுக்கு மெசேஜ் பண்ணி பார்க்குறா, ஆனால் ரிப்ளைவே பண்ணல. கால் பண்ணி பார்க்குறா, கால் பண்ணாலும் கால் வந்து போக மாட்டேங்குது. அவங்க பின்னாடி வந்து யாரோ திடீர்னு நிற்கிறாங்க. யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குறதோட அந்த சீனை வந்து கட் பண்ணுறாங்க. எல்லாருமே ரூம்குள்ளே போகிறாங்க. சியாதீப் வந்து அங்கே பேச ஆரம்பிக்கிறான். இப்போ நீங்கள்லாம் ஏன் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி தானே யோசிக்கிறீங்க. நீங்கள்லாம் வந்து என்னோடய எம்ப்ளாயி, அதனால் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். நான் ஃபைட் பண்ண சொன்னால் நீங்கள் ஃபைட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அங்கே இருக்கிற வேலைக்காரனுக்கு சியாதீப் ஒரு சிக்னல் கொடுக்குறான். வேலைக்காரன் வந்து வெளியே இருக்கிறவங்கள வந்து உள்ளே வர சொல்கிறாங்க. அங்கே வந்து பக்கவனும் தன்னும் தான் வந்து நிற்கிறாங்க. தன் கழுத்தில் வந்து சங்கிலியெல்லாம் வேறு போட்டிருக்காங்க. தன்னை இப்படி பார்க்குறதுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. தன்னை வந்து என்னோடய இடத்துல ஃபைட் பண்ண வைக்கணும் அப்படின்னு எனக்கு அவன் மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி வந்து அது நிறைவேற போகுது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக சியாதீப் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்கே ஒரு பக்கம் தைப்பொனுக்கும் இன்னொரு பையனுக்கும் இடையில ஃபைட் போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த ஃபைட்டில் நம்ம தைப்பொன் தான் வின் பண்ணுறான்.
மேட்ச்சில் கலந்துக்கிட்ட ரெண்டு பேரும் நம்ம சியாதீப் முன்னாடி மண்டி போட்டு உட்காந்துருக்காங்க. சியாதீப் வந்து தைப்புன் தானே வின் பண்ணான், அதுக்கான ப்ரைஸ் மணியை வந்து அவன் மேலே தூக்கி எறிகிறான். நம்ம தைப்புனும் வேறு வழி இல்லாமல் அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கவருக்குள்ளே போட்டு வச்சுக்கிறான். இதை அங்கேருந்து பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பக்கத்தில் இன்னொருத்தன் உட்காந்துருப்பான்ல, அவன் வந்து போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பான் போல இருக்குது. இது சியாதீப்புக்கு வந்து தெரிய வந்துடுச்சு. அவன் வந்து சாரி அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் சியாதீப் வந்து விடுறதா இல்லை. என்னை என்ன முட்டாள் அப்படின்னு சொல்லி நினச்சியா, உன்னை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நாயை கூப்பிட்றான். அந்த நாய் வந்து கரெக்டாக அவனோட கழுத்தில் மட்டும் கடித்து அவனை வந்து சாகடிச்சிருது. அங்கே இருக்கிற யாருமே இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. சியாதீப் வந்து இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கேருந்து பாடியை வந்து அவனோட வேலையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ தான் நம்ம கிண்ணுக்கு ஒன்று ஞாபகம் வருது. அவங்க அப்பாவோட டெத்துலேயும் அவங்க அப்பாவோட கழுத்தில் மட்டும்தான் வந்து நாய் கடிச்சிருக்கும். இதெல்லாம் யோசிச்சுட்டு நீ தான் எங்கள் அப்பாவை கொன்னியா அப்படின்னு சொல்லி நம்ம கின் சண்டைக்கு போகிறான். பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து கிண்ணை பிடிக்கிறாங்க. சியாதீப் வந்து எந்திரிச்சு அவன்கிட்ட வந்து நான் தான் உங்கள் அப்பாவை கொன்னேன் அப்படின்றத சொல்கிறான். நம்ம கின் வந்து அவன் மூஞ்சிலே துப்பிடுறான். இதனால் சியாதீப் வந்து நம்ம கிண்ணை ஹர்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை பார்த்துட்டு இருந்த தன் வந்து எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசு, அவனை ஹர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறான். சரின்னு சியாதீப் வந்து இவங்களை தவிர மீதி எல்லாத்தையுமே வந்து வெளியே அனுப்ப சொல்லிடுறான். அவங்களும் வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரையும் வேற ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நம்ம தைப்பொண்ணும் இருக்கான். அவன் அந்த மொட்டைக்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிடுறான். சரி நம்ம மொட்டையும் அவனை நம்பி அங்கேருந்து கிளம்புறான். கின் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம சியாதீப் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்களாம் என்னோடய செஸ் போர்டில் இருக்கிற சிப்பாய்ங்க மாதிரி, உங்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா,
முயக்கிட்டேருந்து உங்கள் அப்பா கடன் வாங்குற மாதிரி நானே தான் வந்து செட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆடியோ வந்து உங்கள் அப்பா பேசுகிற மாதிரி க்ரியேட் பண்ணேன். அந்த ஆடியோவை கேட்டு நீ எல்லாத்தையுமே நம்பிட்ட. அது மட்டும் இல்லாமல் என்னோடய அடியாளுங்களை வச்சு உன்னை நான் அப்பப்போ அடிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் நீ வந்து இந்த டெபிட்டை அடிக்கிறதுக்கு எப்படி காசு பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசித்த. அப்போ தான் அங்கிள் பீச் வந்து அவரோட ஜிம்மில் வந்து உன்னை சேர்த்துக்கிட்டாரு. வின் கிட்ட பெட் கட்டுறதுக்கு காசு இல்லாதப்போ என்னோடய அடியாளை அனுப்பி நீ சியாதீப் கிட்ட ஹெல்ப் கேளு, அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல வச்சேன். அதை நம்பி அவனும் காசு வாங்கினான். அதே மாதிரி என்னோடய வலையிலையும் அவன் மாட்டிக்கிட்டான். எயிட்டோட சிஸ்டரை வச்சு எயிட்டை மிரட்டி தான் உன்னை வந்து என்னை பார்க்கறதுக்கு வர மாதிரி பண்ணேன். அதே மாதிரி நீ என்னை பார்க்கறதுக்காக வந்த ஹெல்ப் கேட்டு. தன் அன்னைக்கு மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி எயிட்டோட சிஸ்டரை வச்சு எயிட்டை மிரட்டி தான் நான் தன்னோட வாட்டர் பாட்டிலில் ட்ரக்ஸை வந்து கலக்க சொன்னேன். என் மேலே பரிதாபம் வர்ற மாதிரி பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அகாடமியை அடித்து நொறுக்கி வின்னை வந்து மிரட்டினேன். இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு என்னை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்றத சொல்கிறான்.
இதை கேட்ட கின் வந்து ஏன் இதெல்லாம் பண்ண, உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்றத வந்து கேட்குறான். அப்போ தான் நம்ம சியாதீப் வந்து ஒரு பதில் சொல்கிறான். உங்கள் அப்பா வந்து போலீஸாக இருக்கும்போது என்னோடய காசெல்லாம் திருடி கிரிப்டோ கரன்சியில் போட்டு வச்சுக்கிட்டாரு, அதோட பாஸ்வேர்டு வந்து எனக்கு தெரியாது, அதுக்காக தான் உனக்கு இவ்வளோமே நான் பண்ணேன் அப்படின்றத சொல்கிறான். கின்னோட அப்பா கிட்ட பாஸ்வேர்டு கேட்டு எவ்வளவோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா கடைசி வரைக்கும் அந்த பாஸ்வேர்டை சொல்லவே இல்லை. இதனால தான் டென்ஷன் ஆகி நாயை வச்சு கடிக்க விட்டு கொன்றுப்பான். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பகவான் வந்து சியாதீப் கிட்ட உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுடுறாங்க. சியாதீப்பும் பகவான் அங்கேருந்து கிளம்புன பிறகு நம்ம கின் ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறான். என்னால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதுக்கெல்லாமே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறான். தன் வந்து அவனை சமாதானப்படுத்துகிறான். இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன முக்கியம்னா இங்கேருந்து எல்லாருமே சேஃபாக வெளியே போகணும், அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாக்கெட்லேருந்து ஒரு கீ எடுத்து கின் கிட்ட காட்டுறான். இப்போ நமக்கு போன எபிசோடில் நடந்த ஃப்ளாஷ்பேக் ஒன்று காமிக்கிறாங்க. அதில் தன் வந்து நீங்கள் தான் கின்னோட அப்பாவை கொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நம்ம பகவான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என் கூட ஃபைட் பண்ணு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிட்டே பேசுகிறாங்க. எனக்கு வந்து கின்னோட அப்பாவை கொன்னது யார் அப்படின்ற விஷயம் தெரியும் அப்படின்னு நம்ம பக்கம்னு சொல்கிறாங்க. நம்ம தன் வந்து நான் எப்படி உங்களை நம்புறது, நீங்கள் என்னை கை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி நம்ம தன் கேட்குறான். பகவான் தன்கிட்ட உங்களை சுற்றி நடக்கிற எல்லாமே வந்து சாதாரணமாக நடக்கலை, எல்லாமே பிளான் பண்ணி நடக்குது அப்படின்றத சொல்கிறாரு. ஆனால் தன் வந்து இதை நம்பலை. அதனால் பூவிஷ் தான் சியாதீப் அப்படின்ற விஷயத்த ஃபைட்டிங் ரிங்குள்ளே வச்சு நம்ம பக்கோன் வந்து தன்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தன்னை நாக் அவுட் பண்ணும்போது மயங்கி விழுந்திருப்பான். இதில் வந்து நம்ம தைப்புனையும் ஜூம் பண்ணி காட்டுவாங்க. நம்ம தைப்புன் வந்து முன்னாடியிலேருந்தே இந்த பிளானுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்திருக்கான். இப்போ நடந்துகிட்ருக்கிறது தான் அடுத்ததாக காமிக்கிறாங்க. தைப்புன் வந்து அவங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் என்ன சொல்கிறான்னா, நானும் பக்கனும் வந்து இங்கேருந்து நீங்கள் வெளியே போகிறதுக்காக ஒரு பிளான் போட்டிருக்கோம், அதுக்கு நீங்கள் ஒத்துழைச்சி இருந்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து சேஃபாக வெளியே போயிடலாம் அப்படின்றத சொல்கிறான். ஆனால் எல்லாருக்குமே இவன் மேலே ஒரு டவுட்டு தான் வருது. நீ எப்படி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் மை என்ன சொல்கிறான்னா, நீ வந்து பூவிஷ்கிட்டேருந்து காசு வாங்கின, அப்புறம் எப்படி நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே தைப்புன் அவன் வின் பண்ண காசெல்லாம் அவன்கிட்ட எடுத்து கொடுத்து எனக்கு இது ஒரு விஷயமே கிடையாது, இதை நீயே கூட வச்சுக்கோ அப்படின்றத சொல்கிறான். அங்கிள் பீச்சோட ஜிம்லேருந்து பக்கனோட ஜிம்முக்கு வந்து தைப்புன் மாறும்போது நம்ம எப்படியாவது பெரிய ஃபைட்டர் ஆகிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட வந்திருப்பான். ஆனால் தெரியாதனமாக நம்ம பூவிஷ்கிட்ட மாட்டிக்கிறான். அந்த விஷயத்த தான் இப்போ எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிள்கிட்டேயும் வந்து சாரி கேட்குறான். அங்கிளும் சரி விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியே நிற்கிற ஒரு ஆள் நின்று கேட்க ஆரம்பிக்கிறான். இதை வந்து தைப்பு நோட் பண்ணிவிட்டு மையை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஆள் வந்து அடிக்கிறத நிறுத்து அப்படின்னு சொன்னதும் நம்ம தைப்புன் வந்து எந்திரிச்சிடுறான். எந்திரிச்சிட்டு மையை வந்து தூக்கி விட்டுட்டு சாரி, இந்த மாதிரி அவன் பார்க்கறதுனால தான் நான் அடிக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறான்.
எயிட் வந்து என்னோடய சிஸ்டரை வச்சு மிரட்டுவாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். தைப்புன்னு வந்து நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நான் உன்னோட சிஸ்டரை சேஃபான ஒரு இடத்துல தான் வச்சுருக்கேன், என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறான். இப்போ எல்லோரும் சேர்ந்து தைப்புன்கிட்ட நம்ம வந்து வெளியே போகிறதுக்கு என்ன பிளான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நம்ம கின்னும் தன்னும் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில அந்த மொட்டை வரான். போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தன் வந்து கிளம்புற மாதிரி இல்லை. திருப்பியும் நம்ம மொட்டை வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் தான் தன் அங்கேருந்து கிளம்புறான். சியாதீப் வந்து ஒரு லஞ்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பக்குன்னு வந்து உக்காந்துருக்காங்க. இந்த இடத்துக்கு தான் நம்ம கின்னும் தன்னும் இழுத்துட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. சியாதீப் வந்து அவனோட வேலையாளை கூப்பிட்டு தன்னோட கழுத்தில் இருக்கிற பெல்ட்டை வந்து கழட்ட சொல்கிறான். சரின்னு அவனும் கழட்டி விடுறான். சியாதீப் வந்து தன்கிட்ட உங்கள் அப்பா வந்து ஏற்கனவே என்னோடய வழிக்கு வந்துட்டாங்க, நீ எப்போ வர போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே பார்க்குறாங்க. எனக்கு உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே யங்காக வேறு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் தான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணுற மாதிரி செஞ்சேன், அதுக்கப்புறம் தைப்புன் கூட வந்து மேட்ச் இருக்கிற மாதிரி பண்ணேன், அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ கின் வந்து எங்களை பார்த்தா உனக்கு பப்போட் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் உங்கள் அப்பா வந்து என்கிட்டேருந்து நிறைய காசை எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சுருக்காரு, நீ அந்த காசையெல்லாம் கொடு, இல்லைனா நீயும் ரிங்கில் இறங்கி சண்டை போடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சியாதீப் வந்து அவங்க கொடுத்துருக்குற ஆப்ஷனில் எதையாவது ஒன்று கண்டிப்பாக கின் செலக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ஸ் பண்ணுறதுக்காக காமிக்கிறாங்க. ஆனால் கின் வந்து சேர்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு டம்ளரில் இருக்கிறதெல்லாம் கீழே ஊற்றிடுறான். இதை சியாதீப் பார்த்துட்டு நீ வந்து இதை மறுக்கிறியா, அப்போ என்னோட முய ஃபைட்டராக இருக்கிறதுக்கு நீ ரெடி ஆகிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பாக்ஸிங் பண்ணுறதுக்கு ரெடியாகு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட கின் டென்ஷனாக எந்திரிச்சிட்டு நான் ஒன்றும் உங்களோட ஃபைட்டர் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறான். கின் வந்து ரெண்டுத்தில் எந்த முடிவுக்குமே ஒத்து வரல அப்படிங்கிறதுனால தன்னை வந்து பாக்ஸிங் ரிங்குள்ளே இறக்கி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அவனுக்கு வந்து ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ண போகிறவங்கள வந்து கூப்பிட்றான். தன்னுக்கு ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு நம்ம யுட்டு தான் அங்கே வந்து நிற்கிறான். யுட்டு வந்து சியாதீப் கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் வந்து வின் பண்ணேன்னா எனக்கு ப்ரைஸிங் மணியெல்லாம் வேணாம், எனக்கு வந்து கின் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சியாதீப்பும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பேசிக்கிட்டே கின்னோட கன்னத்தை வந்து பிடிக்கிறான். தன் வந்து நிறுத்து, அவன் என்னோட பாய் ஃப்ரெண்டு நிறுத்து அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. ரொம்பவே அழுத்தி பிடிக்கவே நம்ம கின் வந்து அவனோட கையை கடிச்சிடுறான். அதனால் யுட்டோட கையில் ப்ளட்டு வர ஆரம்பிக்குது. அதை எடுத்து நம்ம யுட்டு வந்து லிக் பண்ணிவிட்டு இதனால தான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு கின் அப்படின்னு சொல்கிறான். இதில் யுட்டை வந்து பார்க்குறதுக்கு பயங்கர சைக்கோ மாதிரி தெரிகிறான். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த குழந்தைங்களோட பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லாத கேரக்டர் மாதிரியாவது தெரிஞ்சுது. அடுத்ததாக யுட் வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு தன் கூட ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறான். இதே மாதிரி நம்ம தன்னுக்கும் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக ஒருத்தர் வராரு. ஆனால் நம்ம தன் வந்து இன்ஜெக்ஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறான். இது இல்லாமல் இங்கே உயிர் வாழ்கிறதே கஷ்டம் அப்படின்னு அவர் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு. ஆனால் தன் வந்து இது எல்லாமே நான் வந்து ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சி வச்சிடுறான்.
கின் வந்து ரொம்ப டென்ஷனாக நம்ம தன் பக்கத்தில் வந்து உக்காடுறான். தன் வந்து நீ எதை பற்றியும் வந்து கன்ஃபியூஸ் ஆகாத, நம்மளோட பிளானில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். கின் வந்து சோகமாகவே இருக்கிறதுனால நம்ம தன் வந்து கின் கிட்ட வந்து என்னை பற்றியும் கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட லிப்ஸில் வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ மெமர் ஆஃப் ரட்டி சீரியஸ் போட்டிருக்கிறதுனால நம்ம கின்னை வந்து நான் செவன் டேஸாக ரொம்பவே மிஸ் பண்ணேன். உங்களுக்கு இந்த சீரியஸில் யார் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் டைப் பண்ணுங்கள். இப்படி ரெண்டு பேரும் உக்காந்துட்டு இருக்கும்போது ஃபைட்டுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு நம்ம தன்னும் அங்கேருந்து கிளம்புறான். ஆனால் கின் வந்து இப்போவும் கொஞ்சம் டல்லாகவே தான் இருக்கிறான். ஃபைட் ஆரம்பிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம தன்னை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. தன்னுக்கு வந்து யாருமே சேரப் பண்ணல. அடுத்ததாக நம்ம யுட்டை தான் கூப்பிட்றாங்க. யுட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து சேரப் பண்ணுறாங்க. இந்த சீனில் யுட்டை பார்க்கும்போது பயங்கரமான பைத்தியக்காரன் மாதிரி இருந்தது. ஃபைட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யுட்டு வந்து தன்னை பார்க்காம நம்ம கிண்ணியை வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்கான். இதை தன் வந்து நோட் பண்ணிவிட்டு உன்னோட ஆப்போனண்ட் வந்து நான் இங்கே தான் இருக்கேன், நீ ஏன் அங்கே பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு யுட் வந்து தன்கிட்ட நீ வந்து பயப்படுறியா, எப்படி பார்த்தாலும் மேட்ச் வந்து முடிஞ்ச பிறகு எதுவுமே உன்னோடதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறான். இங்கே நடக்க போகிற மேட்சை வந்து சியாதீப் மேலேருந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்க பக்கவங்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கூட்டிகிட்டு வந்த தன்னும் யுட்டும் வந்து ஃபைட் பண்ணிக்க போகிறாங்க, இந்த ஃபைட்டை பார்க்க நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே பிளான் பண்ண மாதிரி நம்ம தைப்பனை போட்டு அடிச்சிட்ருக்காங்க. இந்த சத்தம் கேட்டு வெளியே இருக்கிறவன் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வரான். இவன் உள்ளே வந்ததும் அவனை அடித்து போட்டுட்டு எல்லோரும் அங்கேருந்து தப்பிக்கிறாங்க. அதே நேரம் இங்கே ஃபைட் நடக்கிற இடத்த காட்டுறாங்க. யுட்டு வந்து பயங்கரமாக தன்னை அடித்து படுக்க போட்டுடுறான். இதை மேலேருந்து சியாதீப் வேடிக்கை பார்த்துட்டு ஆ சூப்பர் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பக்குனுக்கு தான் மனசு வந்து பதறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தன் வந்து அவரோட பையன்ல. தன் வந்து எஞ்சி திருப்பி ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் யுட்டு வந்து கையில் ஒரு வெப்பன் மாதிரி வச்சுருக்கான். அதை வச்சு நல்லாவே தாக்கிடுறான். தன்னுக்கு வந்து பிளட்டுமே வர ஆரம்பிச்சிருது. இருந்தாலுமே நம்ம தன் வந்து திருப்பி திருப்பி ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்ம யுட்டு வந்து கடைசியாக நம்ம தன்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறான். இதில் மயங்கி தன் வந்து கீழே விழுந்துடுறான். தன் எந்திக்கவே இல்லைங்கிறதுனால கின்னுக்கு என்ன பண்ணுறதே தெரில. பக்கனும் ஷாக்கில் இருக்காங்க. ஆனால் சியாதீப்புக்கு வந்து இதில் ரொம்பவே ஹாப்பி. அப்போ திடீர்னு அங்கே இருக்கிற யாரோ வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன வெடியையும் போடுறாங்க. அதனால் அங்கே இருந்த கூட்டம் எல்லாமே கலைஞ்சு போயிடுது. இதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற கன்ஃபியூஷனில் யுட்டும் சியாதீப்பும் யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ நம்ம கின் வந்து யுட்டோட மண்டையில் அடிச்சிடுறான். யுட் வந்து மயங்கி விழுந்த பிறகு தன்னை வந்து தூக்கிட்டு அங்கேருந்து கின் கிளம்புறான். இதோட எபிசோட் நைன் வந்து முடியுது. எபிசோட் டென்னில் தான் ஒரு சூப்பரான விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.